அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வில்லிபாரதம் குறித்த தகவலை பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் வில்லிபுத்தூரார் அல்லது வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படின்னு ரெண்டு பெயராலையும் இந்த நூலினுடைய ஆசிரியரை அழைக்கிறாங்க. பெரும்பாலும் நம்ம வில்லிபுத்தூரார் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவருக்கு அந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. அதை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். பாவகை விருத்தப்பா, சமயம் வைணவம் சார்ந்த நூல், காலம் கிபி 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு நூல். இதில் வந்து காண்டம் காதை அப்படின்ற அந்த வைப்பு முறை கிடையாது. பருவம் சருக்கம் அப்படின்ற பிரிவு தான் இருக்குது. பருவம் அப்படின்றது பெரும் பிரிவு, சருக்கம் அப்படின்றது ஒரு சிறிய பிரிவு. அப்போ பருவம் சார்ந்து ஒரு 10 பருவங்களை வில்லிபுத்தூர் ஆழ்வார் பேசுகிறாரு. அந்த 10 பருவங்களில் முதல் பருவமாக ஆதி பருவம், இரண்டாவது சபா பருவம், மூன்றாவது ஆரண்ய பருவம், நான்காவது விராட பருவம், ஐந்தாவது உத்தியோக பருவம், ஆறாவது வீட்டும பருவம், ஏழாவது துரோண பருவம், எட்டாவது கண்ண பருவம், ஒன்பதாவது சல்லிய பருவம், பத்தாவது வந்து சௌதீக பருவம். இப்படி 10 பருவங்களை பற்றி பேசுகிறாரு. இதில் இருக்கக்கூடிய பாடலுடைய எண்ணிக்கையில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து நிலவுது. சில நூல்களில் 4550 அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இங்கேயே உங்களுக்கு 2 பதிலை சொல்லியிருக்கேன். அதனால் இதில் நிறையா வேறுபாடு இருக்குது. 4160 பாடல்கள் இருக்கிறதா சில பதிவுகள் முன்வைக்குது. 4339 பாடல்கள் இருக்குது அப்படின்ற கருத்தும் நிலவுது. வில்லிபுத்தூரார் இயற்றிய அந்த வில்லி பாரதத்தை யார் அச்சில் கொண்டு வந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான் கொண்டு வராரு. உரை எழுதுந்து பார்க்குறப்போ கே ராஜகோபாலர் அவர் தான் இந்த வில்லி பாரதத்துக்கு உரை எழுதுறாரு. ஆசிரியரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இவருடைய பிறந்த ஊர் வந்து திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கக்கூடிய சனியூர் அப்படின்ற பகுதியில் பிறந்தார். தந்தையுடைய பெயர் வந்து வீர ராகவன். இது சமயம் வந்து வைணவம் சார்ந்தவர் தான். வில்லிபுத்தூராரை ஆதரித்த மன்னன் யார் அப்படின்னா வக்கபாகையை ஆண்ட சிற்றரசனாக இருக்கக்கூடிய வரபதி அப்படின்ற ஒரு சிற்றரசன் தான் ஆதரித்தான். அது மட்டும் இல்லாமல் சந்தப்பா பாடுவதில் ஒரு கைத்தேர்ந்த நபராக வில்லிபுத்தூரார் இருந்திருக்காரு. வில்லிபுத்தூரை சேர்ந்த பெரியாழ்வாரிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்ததுனால வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படின்ற பெயரும் இவருக்கு வந்திருக்கு. அதுதான் நம்ம முதல் தகவலாக நம்ம பார்த்தோம். அதனால் இவரை வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பொதுவான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதனுடைய முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா வடமொழியில் வியாசர் எழுதிய மகாபாரதம் தான் இதனுடைய முதல் நூல். வில்லிபுத்தூரார் இயற்றிய அந்த வில்லி பாரதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிநூல் தான். இந்நூலுக்கு பாயிரம் எழுதியவர் யாருன்னா வரம் தருவார். இவரை வந்து வரபதியினுடைய அந்த சிற்றரசனாக இருக்கக்கூடிய வரபதியினுடைய மகன் சொல்கிறாங்க. சில இடங்களில் வில்லிபுத்தூர் ஆழ்வாருடைய மகன் அப்படின்ற தகவலும் இருக்குது. வியாசர் பாரதத்தில் 18 பருவங்கள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அவர் 10 பருவங்களை தான் பாடியிருக்காரு. முதல் 10 பருவங்களை மட்டும் வில்லிபுத்தூரார் பாடியிருக்காரு. மீதி இருக்கக்கூடிய 8 பருவங்களை அரங்கநாத கவிராயர் பாடியிருக்காரு. அகத்தியப்பட்டர் வடமொழியில் எழுதிய பாலபாரதம், வியாசரினுடைய மகாபாரதம், நந்திவர்மன் காலத்து பாரத வெண்பா இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் அந்த நூலை வந்து இவர் இயற்றியிருக்காரு. வட சொற்களினுடைய எண்ணிக்கை, அதாவது வட சொற்களினுடைய ஆளுமை மிகுதியாக இருக்குது. பல கிளைக்கதைகளை உள்ளடக்கிய ஒரு நூலாக நம்ம வில்லி பாரதத்தை பார்க்கலாம். வில்லி பாரதத்தில் உலுகான் தூது, கிருஷ்ணன் தூது, சஞ்சயன் தூது இப்படி ஒரு 3 தூதுக்கான சருக்கங்கள் பேசப்பட்டிருக்கு. அதில் உலுக்கன் தூதும் கிருஷ்ணன் தூதும் பாண்டவர் சார்பாக நூற்றுவர் பால் அனுப்ப பெற்றவை. ஆனால் சஞ்சயன் தூது மட்டும் திருதராஷ்டிரனால் பாண்டவர் பால் அனுப்பப்பட்ட ஒரு செய்தி. கிருஷ்ணன் தூது தான் கிட்டத்தட்ட 264 பாடல்களில் ரொம்ப விரிவாக பேசியிருக்காரு. காப்பியத்தினுடைய உயிர் பகுதியாக இந்த கிருஷ்ணன் தூது அமையுது. ஆழ்வார்களுடைய சொற்களும் பொருள் கருத்துகளும் சில சில இடங்களில் இவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. கம்பராமாயணத்திற்கு அடுத்து வைக்கக்கூடிய நிலையில் இந்த வில்லிபாரதம் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நூலாகவும் ஆசிரியர் வந்து கையாண்டிருக்காரு. பாரதம் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாரதம் பாடிய பெருந்தேவனானுடைய பாரதம் இது வந்து தமிழில் வந்து காலத்தால் ஒரு முந்திய நூல். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எட்டுத்தொகை நூல்களுக்கெல்லாம் கடவுள் வாழ்த்து யார் பாடுறது அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் வருவார். அதனால் இது வந்து காலத்தால் முந்திய நூல் இவர் எழுதுனதுனால அப்படின்னு சொல்ல முடியுது. பெருந்தேவனார், இவர் ஒரு பெருந்தேவனார் இருக்கார். இவர் வந்து பாரத வெண்பா அப்படின்னு எழுதுறாரு. இவர் யாருடைய காலத்தில் இருந்தார் அப்படின்னா தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் காலத்தில் இருந்த பெருந்தேவனார். இவர் எழுதின நூல் வந்து பாரத வெண்பா. இந்த நூலில் உத்தியோக பருவம், வீடும பருவம், துரோண பருவம் அப்படின்ற ஒரு 3 பருவங்களை பிரித்து பேசியிருக்காரு. அருநிலை விசாகரினுடைய பாரதம் இது சோழர் காலத்தில் தோன்றியது. வில்லிபுத்தூராரின் பாரதம் வந்து நாயக்கர் காலத்தில் தோன்றியது. இந்த தகவலோட வில்லி பாரதம் தொடர்பான தகவல்கள் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.